Hi hello good morning Jaya T V நேயர்களுக்கு வணக்கம். சுவையும் ஆரோக்கியம் நிறைந்த கமகம சமையல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தவா சிக்கன் ஸ்டேக். இந்த ரெசிபியை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம்.
tawa chicken ஸ்டேக் செய்ய தேவையான பொருட்கள்: போன்லெஸ் சிக்கன் இருநூறு கிராம், மைதா இரண்டு டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது இரண்டு டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய் தூள் இரண்டு டீஸ்பூன், ரெட் சில்லி சாஸ் ஒரு டீஸ்பூன், சோயா சாஸ் ஒரு டீஸ்பூன், வினிகர் ஒரு டீஸ்பூன், பூண்டு ஐந்து பல், பட்டர் ஒரு டீஸ்பூன், பால் ஒரு கப், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு.
tawa chicken ஸ்டேக் பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேரினேட் பண்ண போறோம் சிக்கனை. ஸோ நம்ம வந்து போன்லெஸ் சிக்கன் சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி போன்லெஸ் சிக்கனை நல்லா வந்து தின் ஸ்ட்ரிப்ஸாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அளவுக்கு நம்மளால தின்னா வந்து நம்மளால கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பிரெஸ்ட் பீஸ் இருந்துச்சுன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இதுல இஞ்சி பூண்டு பேஸ்ட், சில்லி பவுடர் ஆட் பண்ணி கொஞ்சம் பெப்பர், இல்லை சோயா சாஸ் ஒரு டீஸ்பூன், ரெட் சில்லி சாஸ் ஒரு டீஸ்பூன், இதில் நம்ம வினிகர் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறோம். தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த சிக்கன் மேலே நல்லா நம்ம வந்து அப்ளை பண்ணலாம்.
இப்போ நம்ம வந்து சிக்கன்ல மேரினேஷன் போட்டு வச்சிருக்கோம். அது பத்து நிமிஷம் நல்லா நமக்கு மேரினேட் ஆகட்டும். அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒயிட் சாஸ் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு நம்ம அதுல பட்டர் ஆட் பண்றோம். சிம் பண்ணிட்டு இதுல நம்ம கிட்ட இருக்க பூண்டை ஆட் பண்ணி பொடியா நறுக்கி இருக்க பூண்டு. இந்த பட்டர்லயே இந்த பூண்டு நல்லா வதங்கி நமக்கு நல்ல வாசம் வெளியில வரணும். யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ரெஸ்டாரண்ட்ஸ்ல, அதுவும் கான்டினென்டல் ரெஸ்டாரண்ட்ஸ்ல தான் நமக்கு இந்த மாதிரியான ரெசிபிஸ் கிடைக்கும். ஸோ சிம்பிளா வீட்லயே வந்து நம்ம இது எப்படி பண்றதுங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா மேரினேஷன் போட்டாச்சு. அடுத்து வந்து சாஸ்க்கான ப்ரிப்பரேஷன் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து பூண்டு நல்லா நமக்கு வதங்கிருச்சு. அடுத்ததா இதுல மைதா ஒரு டீஸ்பூன்ல இருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணோம். இந்த பட்டர்லயே இந்த மைதா நல்லா வதங்கணும். நல்லா சிம் ஃபயர்ல தான் நம்ம வந்து இதை குக் பண்றோம். இந்த பட்டர்லயே நமக்கு வந்து மைதா சேர்த்து நல்லா வந்து பச்சை வாசனை போக நமக்கு வந்து கலர் மாறி வந்ததுக்கு அப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா நல்ல கலர் மாறி நமக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம இதுல கொஞ்சம் கொஞ்சமா வந்து பால் சேர்த்துக்கலாம். இதுல இப்ப கொஞ்சம் தண்ணி ஆட் பண்றோம். இதுல இப்ப கொஞ்சமா வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்ப நமக்கு சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணி இதை கடைசியா தான் சர்வ் பண்ண போறோம். இப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சிக்கன் ப்ரிப்பரேஷனுக்கு போயிடலாம். இப்போ நம்ம ஒரு பக்கம் பேன் வச்சாச்சு. இந்த பேன்ல பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இப்போ பட்டர் போட்டுட்டு இதுல நம்ம மேரினேட் பண்ணிருக்க சிக்கனை நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. நம்ம அடுத்ததா வந்து திருப்பி விட்டுடலாம். இப்போ சிக்கன் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட சிக்கன் ஸ்டேக் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே பண்ணி வச்சிருந்த சாஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கெட்டி ஆயிடும் எப்பயுமே. ஸோ நம்ம திருப்பி இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து சூடு பண்ணி நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ சாஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கன் மேலே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சர்வ் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்து நீங்கள் ஆட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் ஸ்டேக் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாஸ் எல்லாம் விட்டு ரெடி பண்ணியாச்சு. இது வந்து ரொம்ப ரொம்ப எம்மியாக டேஸ்டியாக எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ஸ்டார்டர் ரெசிபி தான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு சொல்லுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்ல மீட் பண்ணலாம்.